Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
ஈரான் இஸ்ரேல் போர் தொடர்பாக France தேசிய சட்டமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் ஒரு மாற்றம் மற்றும் வலிமையின் முதன்மை உலகுக்கு வந்ததை பிரதமர் பிரான்சுவா பைரு ஏற்றுக்கொண்டுள்ளார். மத்திய கிழக்கு நிலைமை குறித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்கெடுப்பு இல்லாமல் விவாதித்துள்ளனர். இடதுசாரிகள் அரசாங்கத்தின் மாறுபட்ட சர்வதேச சட்டம் குறித்து விமர்சித்திருக்கின்றனர். அதே நேரம் தீவிர வலதுசாரிகள் எமானுவேல் மேக்ரோனின் நிலையற்ற உலகளாவிய நிலைப்பாட்டை கண்டித்துள்ளனர். ஈரான் இஸ்ரேல் போரில் அமெரிக்க தாக்குதல்களின் தாக்கத்தை டொனால்ட் ட்ரம்ப் பெரிதுபடுத்தியுள்ளார் என்று அயத்துல்லா கமேனி கூறியிருக்கிறார். பிரதமர் உலகளாவிய மோதல்களின் நிலைமை குறித்து பேசியிருந்தார். அதே நேரத்தில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே பன்னிரண்டு நாட்கள் போருக்கு பின்னர் அமெரிக்கா தாக்குதல்கள் நடத்தியதை அடுத்து ஒரு போர் நிறுத்தம் செவ்வாய்க்கிழமை முதல் நடைமுறையில் இருக்கின்றது.
பிரான்சில் ஜூன் இருபத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை வெப்ப அலை கனிக்யூல் மிகவும் உயர்வடையும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் எழுபத்து மூன்று மாவட்டங்களுக்கு இந்த வெப்ப அலை தொடர்பான எச்சரிக்கை France காலநிலை அவதானிப்பு மையம் மெத்தியோ பிரான்சினால் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆபத்தான வெப்ப அலை கனிக்யூல் வேளையில் மக்கள் தம்மை தக்க முறையில் தற்காத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீர் நீர் ஆகாரங்கள் அருந்துவது முக்கியமானது. உடலை குளிர்மையாக பேணிக்கொள்வது, மெலிதான ஆடைகள் அணிவது என்பனவற்றில் மக்கள் கவனம் செலுத்த வேண்டும். வெயிலுக்குள் நடமாடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் மீதும் குழந்தைகள் மீதும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாகனங்களில் பயணிப்பவர்கள் வாகனங்களில் இருக்கின்ற பொழுது அவர்கள் மிகவும் அவதானம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. பிரான்சில் வெப்ப அலையால் பாதிக்கப்படாமல் பாதுகாப்பு ஆலோசனைகள் பெறுவதற்கு கனிக்யூல் அம்ஃபோ சர்வீஸ் இலவச தொலைபேசி இலக்கம் சைபர் எண்ணூறு சைபர் ஆறு அறுபத்தாறு அறுபத்தாறு என்ற இலக்கத்திற்கு அழைப்புகளை மேற்கொண்டு விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பிரான்சை வெப்ப அலை வாட்டும் அதேவேளை ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலும் வெப்ப அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. ஜூன் இருபத்தெட்டு சனிக்கிழமை நாற்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு வெப்ப அலை காரணமாக மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அது இப்பொழுது எழுபத்து மூன்று மாவட்டங்களாக அதிகரித்திருக்கின்றது. பிரான்சின் வெவ்வேறு பகுதிகளில் புயல், மழை, வெப்பம் என காலநிலை சீர்குலைந்துள்ளது. வெப்பநிலை முப்பத்தெட்டு பாகை செல்சியஸை தாண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பாவில் வெப்ப அலை மிக கடுமையாக தாக்கி வருகின்றது. கிரீஸ் நாட்டில் காட்டுத்தீ பரவி வருகிறது. France, ஸ்பெயின், இத்தாலி நாடுகள் அதிகபட்ச வெப்பநிலை எச்சரிக்கையில் உள்ளன. ஐரோப்பிய கண்டத்தின் பல நாடுகள் நாற்பது பாகை செல்சியஸுக்கும் மேற்பட்ட வெப்பநிலையை அடையும் என எதிர்நோக்கப்படுகின்றது. மேலும் தீவிர வெப்பத்திற்கான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன. கிரீஸ் விடுமுறை தீவில் காட்டுத்தீ பரவியதால் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அங்கிருந்து பலர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். எதென்ஸ் நகரத்தில் தெற்கே ஐந்து கிராமங்கள் பெரும் காட்டுத்தீ காரணமாக மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த தீ வலுவான காற்று காரணமாக பரவியுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் எட்டு விமானங்கள், ஐந்து உலங்கு வானூர்திகள் சகிதம் தீயணைப்பு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தெற்கு மேற்கு ஐரோப்பா வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டுள்ளது. இது ஐரோப்பா கண்டத்தின் தென்கிழக்கு பகுதிகளுக்கும் பரவி வருகிறது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஐரோப்பாவில் வெப்பநிலை ஐந்து முதல் பத்து பாகை செல்சியஸ் வரை சாதாரண நிலையை விட அதிகமாக இருக்கும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France ஐரோப்பிய ஒன்றியத்தின் அடுத்த காலநிலை இலக்கை தாமதப்படுத்த விரும்புவதாக France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ உறுதிப்படுத்தியிருக்கிறார். இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் சர்வதேச பசுமை முயற்சிகளை பலவீனப்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்தலாம் என கருத்துக்கள் வெளியாகியிருக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பிய ஆணையம் இரண்டாயிரத்து நாற்பதற்கான பசுமை இல்ல வாயு உமிழ்வுகளை தொண்ணூறு வீதம் குறைக்கும் இலக்கை முன்வைக்க உள்ளது. இரண்டாயிரத்து முப்பத்தைந்து இலக்கை இரண்டாயிரத்து நாற்பது இலக்கில் இருந்து பிரித்து இரண்டாயிரத்து முப்பத்தைந்து இலக்கை தனியாக கையாள விரும்புவதாக மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் பசுமை இல்ல வாயு உமிழ்வுகளை குறைப்பதில் முன்னணி வகிப்பதில் சந்தேகங்களை ஏற்படுத்தலாம்.
ஐரோப்பிய நாடுகள் சபையின் செப்டம்பர் கெடுவுக்குள் இரண்டாயிரத்து முப்பத்தைந்து இலக்கை நிர்ணயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இரண்டாயிரத்து நாற்பது இலக்கை நிர்ணயிப்பதற்கு மேலும் நேரம் தேவைப்படும் என்று எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். இந்த இலக்குகள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தேழு நாடுகளுக்கும் இடையே ஜனநாயக விவாதத்தின் மூலம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் எடுத்து கூறியுள்ளார். இரண்டாயிரத்து நாற்பது இலக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் போட்டித்தன்மையுடன் இணக்கமாக இருக்க வேண்டும் என்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மற்றும் அணு ஆற்றல் இரண்டும் சமமாக கருதப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். போலந்து, ஹங்கேரி ஆகிய நாடுகள் இரண்டாயிரத்து முப்பது இரண்டாயிரத்து நாற்பது இலக்குகளை பிரித்து கையாள வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றன. டென்மார்க் ஐரோப்பிய ஆணையத்தின் காலக்கெடுவை பின்பற்ற விரும்புகின்றது. காலநிலை செயற்பாட்டாளர்கள், பசிபிக் தீவுகளின் பிரதிநிதிகள் பிரான்சின் இந்த முடிவை கடுமையாக கண்டித்துள்ளனர். காலநிலை நெருக்கடி பசிபிக் பகுதியின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் அவர்கள் தங்களுடைய கருத்தை வலியுறுத்தியுள்ளனர். இந்த முடிவு ஐரோப்பிய ஒன்றியத்தின் காலநிலை இலக்குகளை அடைவதில் தாமதத்தை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France பிரிட்டன் நாடுகளிடையே ஒன் இன் ஒன் அவுட் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் சட்டவிரோதமாக நுழையும் குடியேற்றவாசிகளை பிரிட்டன் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பும். அதற்கு பதிலாக பிரிட்டன் சட்டபூர்வமாக அகதிகளை ஏற்றுக்கொள்ளும். இந்த ஒப்பந்தத்தின் நோக்கம் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்கு வரும் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பாய்ச்சலை குறைக்கும் முயற்சியாகும் என தெரிவிக்கப்படுகிறது. பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர், France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகியோர் ஆங்கில கால்வாயை கடக்கும் குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு ஒப்பந்தத்தை விவாதித்துள்ளனர். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் பிரிட்டனில் இருந்து பிரான்சுக்கு ஆவணம் இல்லாத குடியேறிகள் அனுப்பி வைக்கப்படுவார்கள். அதற்கு பதிலாக பிரிட்டனில் உள்ளவர்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்களில் ஒருவர் பிரிட்டனில் சேருவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இந்த ஒப்பந்தம் குடும்ப மீளிணைவு, சட்டபூர்வமான நுழைவு ஆகியவற்றை ஊக்குவிப்பதன் மூலம் குடியேறிகளின் கடத்தல் வலை அமைப்புகளை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி ஆங்கில கால்வாயை கடக்கும் ஆபத்தான பயணங்களை குறைப்பதற்கும் குடியேறிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு முப்பத்தாறாயிரத்து எண்ணூறு பேர் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இருபத்தைந்து வீதம் அதிகமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சிறிய படகுகளில் இங்கிலாந்தை அடைய முயற்சிக்கும் பொழுது எழுபத்தெட்டு குடியேற்றவாசிகள் இறந்திருக்கிறார்கள் என பிரெஞ்சு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஆங்கில கால்வாயில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இறப்பதை புறக்கணிப்பது முன்னேற்றமானது அல்ல என்று பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர் கூறியுள்ளார். இதற்கு பதிலாக பிரிட்டன் குடியேறி கடத்தல் குழு வலி அமைப்புகளை அடையாளம் கண்டு குறிவைப்பதற்காக பிரான்சுடன் நெருக்கமாக இணைந்து செயல்பட உள்ளது. Germany உடன் சிறிய கப்பல்களின் விநியோகத்திற்காகவும் இத்தாலி நாட்டுடன் சட்டவிரோத நிதியுதவிக்காகவும் இணைந்து செயல்பட்டுள்ளது. பிரிட்டன் பிரெக்சிட்டுக்கு பின்னர் நிறுத்தப்பட்ட ஐரோப்பிய ஒன்றியத்துடன் நேரடியாக உளவு தகவல்களை பகிர்ந்து கொள்வதை மீண்டும் தொடங்க விரும்புகின்றது. கே ஸ்டாமர் விலை மதிப்பற்ற வணிகத்தை ஒழிப்பதற்காக எல்லை பாதுகாப்பு படைகளுக்கு மேம்படுத்தப்பட்ட அதிகாரங்களை வழங்குவதற்கான சட்டத்தை இயற்றுவதாக கூறியிருக்கிறார். இதற்கு சோதிக்கப்பட்ட மற்றும் நம்பகமான பயங்கரவாத எதிர்ப்பு உத்திகளை பயன்படுத்துவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்தாலி, ஸ்பெயின் நாடுகள் France, பிரிட்டன் திட்டமிட்டுள்ள குடியேற்ற ஒப்பந்தத்தை விமர்சித்துள்ளன. இந்த ஒப்பந்தம் France, பிரிட்டன் இடையே குடியேறிகள் மற்றும் அகதிகளின் கட்டுப்பாட்டை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை உள்ளடக்கியது. இந்த ஒப்பந்தம் குறித்து இத்தாலி, ஸ்பெயின் நாடுகள் தங்கள் கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளன. இத்தாலி, ஸ்பெயின் நாடுகள் இந்த ஒப்பந்தம் என்பது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொதுவான குடியேற்ற கொள்கைகளை பாதிக்கக்கூடும் என்று கருதுகின்றன. மேலும் இந்த ஒப்பந்தமானது ஏனைய ஐரோப்பிய நாடுகளுடன் ஒத்துழைப்பதற்கு பதிலாக தேசிய அளவில் தீர்வுகளை கண்டறிவதற்கான முயற்சியாக கருதப்படுகின்றது. குறிப்பிட்ட இந்த விமர்சனங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உள் பாதுகாப்பு மற்றும் குடியேற்ற கொள்கைகளில் ஒற்றுமை இன்மையையும் தேசிய அளவில் எடுக்கப்படும் முடிவுகள் ஏனைய நாடுகளை எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் எடுத்துக்காட்டுகின்றன.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
France நாட்டில் வசிக்கும் வெளிநாட்டவர் தொடர்பான புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் France நாட்டில் சட்டபூர்வமாக வசித்து வந்த வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை நான்கு புள்ளி மூன்று மில்லியனாக இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது மூன்று புள்ளி ஒன்பது வீதம் அதிகரித்துள்ளது. இந்த தரவுகள் France உள்துறை அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது சட்டவிரோதமாக பிரான்சில் தங்கியிருந்த வெளிநாட்டவர்களை நாடு கடத்துவதில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு காணப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தோராயிரத்து அறுநூற்று ஒரு பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இருபத்தாறு புள்ளி ஏழு வீதம் அதிகரிப்பாகும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இது எழுபத்தி நான்கு புள்ளி நான்கு வீதம் அதிகரிப்பாகும். அல்ஜீரியாவை சேர்ந்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது அல்ஜீரியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பின்னர் அதிகபட்ச எண்ணிக்கையாகும். மேலும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது பதினேழு புள்ளி ஒரு வீதம் அதிகரிப்பாகும். அல்ஜீரியர்களை தொடர்ந்து ஜோர்ஜியாக்கள் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி நான்கு, மொரோக்கோவினர் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு, அல்பேனியர்கள் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று, தூனீசியர்கள் ஆயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி ஐந்து என எண்ணிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. துருக்கியர்களின் நாடு கடத்தல் நூற்று முப்பத்தொன்று புள்ளி மூன்று வீதம் அதிகரித்துள்ளது. பிரேசிலியர்களின் நாடு கடத்தல் எண்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து வீதம் அதிகரித்துள்ளது. மொரோக்கோவினரின் நாடு கடத்தல் ஐம்பது புள்ளி இரண்டு வீதம் அதிகரித்துள்ளது. ஆப்கானிஸ்தானியர்களின் நாடு கடத்தல் மட்டுமே இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து வீதமாக குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சட்டவிரோதமாக பிரான்சில் தங்கியிருந்த வெளிநாட்டவர்களை கைது செய்வதில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு காணப்பட்டுள்ளது.
ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது பதினெட்டு புள்ளி ஒன்பது வீதம் அதிகரிப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கு இடையில் மூன்று புள்ளி ஏழு வீதம் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் யூத எதிர்ப்பு துன்புறுத்தலுக்கு ஆளான ஒரு பெண் பிரான்சை விட்டு வெளியேற விரும்புவதாக ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த வாரம் பிரான்சில் நடந்த இரண்டு யூத எதிர்ப்பு சம்பவங்கள் குறித்து ஊடகங்கள் பரபரப்பான செய்தியை வெளியிட்டுள்ளன. அதில் ஒன்று, ஒரு யூத பெண் இப்பொழுது பிரான்சை விட்டு வெளியேற முடிவு செய்ததாக கூறியுள்ளார். மற்றொன்று, ஒரு யூத பாடசாலையில் படிப்பதற்காக யூதரர் அல்லாத ஒரு இளைஞர் இலக்காகி துன்புறுத்தப்பட்டுள்ளார். ஓர் இளம் பெண் பிரான்சின் தென்கிழக்கில் உள்ள தூலூஸ் பகுதியில் ஒரு சந்திப்புக்கு அழைக்கப்பட்டார். அவர் ஓர் இளைஞருடன் சென்றார். மேலும் பதினான்கு பதினாறு வயதுடைய இரண்டு இளைஞர்களும் அந்த இடத்திற்கு சென்றார்கள். அந்த இளம் பெண்ணை அவமானப்படுத்தினர். அவரை தங்கள் கைபேசியில் படம் எடுத்துக்கொண்டே அவரை தங்கள் யூத எதிர்ப்பு வார்த்தைகளால் திட்டிக் கொண்டார்கள். உடைகளை களைந்து நடனமாடவும் மண்டியிடவும் பிரார்த்தனை செய்யவும் வற்புறுத்தி கொண்டார்கள். இவ்வாறு துன்புறுத்தியவர்கள் பின்னர் எடுக்கப்பட்ட வீடியோக்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்தனர். அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களை கத்தியை காட்டி மிரட்டி காவல்துறையில் புகார் செய்தால் கொலை செய்யப்படும் என எச்சரித்ததாக கூறப்படுகின்றது. இருப்பினும் அவர் காவல்துறையில் முறைப்பாடு மேற்கொண்டுள்ளார். இந்த செயல்களில் ஈடுபட்ட நான்கு பேரில் இருவர் வெள்ளிக்கிழமை அன்று கைது செய்யப்பட்டார்கள். அவர்களை சிறுவர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்துவதற்கான வழிமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் மேற்கு பிரான்சில் நாந்த் அருகே மே இருபத்தெட்டு அன்று ஒரு யூத பெண் தாக்கப்பட்டிருக்கிறார். அவர் காவல்துறையில் முறையிட்டார். சந்தேகிக்கப்படும் தாக்கியவர்கள் கைது செய்யப்பட்டார். ஆனால் அவர் மீதான குற்றச்சாட்டுக்களை மறுத்ததன் காரணமாக பின்னர் வழக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டு அவர் விடுவிக்கப்பட்டார். அந்த பெண் தனது பெயரை வெளிப்படுத்தாமல் சி News ஊடகத்திடம் பேசியிருக்கிறார். அவர் தனது வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு கஃபே பாருக்கு சென்றிருந்தார். அங்கு அவரை அங்குள்ள உரிமையாளரின் மகன் காசா பலஸ்தீனத்தில் நடக்கும் இனப்படுகொலையை பார்த்து வெட்கப்படவில்லையா என்று கேட்டதாக கூறுகிறார். அதற்கு அவர் தான் ஒரு யூதர், இஸ்ரேல் குடிமகன் என்பதற்காக வெட்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று நடந்த நிகழ்வே ஓர் இனப்படுகொலை என்று பதிலளித்ததாக கூறியுள்ளார். பின்னர் அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். ஆனால் நிறுவன உரிமையாளரின் மகன் அவரை பின்தொடர்ந்து சென்று அழுக்கான விலை மாது, அழுக்கான யூதர் என்று திட்டினார். மேலும் ஹிட்லரின் வேலையை முடிக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். பெண் அருகிலுள்ள ஒரு கடைக்குள் நுழைந்து உரிமையாளரின் மகனிடம் இருந்து தப்பிக்க முயன்றார். ஆனால் அவர் அந்த பெண்ணை பின் தொடர்ந்து சென்று தகாத வார்த்தைகளால் ஏசியுள்ளார். இதனை தொடர்ந்து அந்த பெண், அவரது கணவர் மற்றும் அவரது குழந்தைகள் பிரான்சை விட்டு வெளியேற முடிவு செய்துள்ளனர். நான் இனி வன்கொடுமையை விரும்பவில்லை, நான் பயத்தில் வாழ்கிறேன் மற்றும் என் குழந்தைகள் இதை அனுபவிக்க வேண்டாம் என்று அந்த பெண் கூறியுள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். துயர் பகர்வோம். சுழிபுரம் கிழக்கை சேர்ந்தவரும் France லாக்குர்னோவில் வாழ்ந்து வந்தவருமான திருமதி புவனேந்திரன் சந்திரேஸ்வரி மலர் இருபத்தொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பிரான்சில் காலமானார் என்பதை அவரது குடும்பத்தவர்கள் ஆழ்ந்த துயரத்துடன் அறியத் தருகின்றார்கள். மலர் என எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்டு வந்த புவனேந்திரன் சந்திரேஸ்வரி காலம் சென்றவர்களான நடராஜா தெய்வானை பிள்ளை தம்பதியின் ஆசை மகளும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் நாகேஸ்வரி தம்பதியின் அன்பு மருமகளும், ராதா ஆகிய புவனேந்திரனின் பிரியமுள்ள மனைவியும், அமரர் சண்முகலிங்கம் ஷண், அமரர் ராஜேஸ்வரி கிளி மற்றும் விக்னேஸ்வரி ராசாத்தி, மகேசலிங்கம் சிவா, கணேசலிங்கம் கண்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கஜன், ராதிகா, அனுஷா ஆகியோரின் பாசம் மிகு தாயாரும், சோஃபியாவின் நேசமுள்ள மாமியாரும், கயலின் நேசம் மிக்க அம்மம்மாவும், அமரர் மன்மதராஜா வவி மற்றும் மனோரஞ்சிதம் ரஞ்சி ஆகியோரின் சம்பந்தியும், அமரர் சத்யானந்த ராணி, அமரர் சரவண உற்சவம், அமரர் ராஜசேகரன் மற்றும் கலைச்செல்வி செல்வி பாமினி, அமரர் கணேசமூர்த்தி மூர்த்தி, அமரர் ரவீந்திரநாதன் நாதன் மற்றும் பத்மலோசினி ஆச்சி, சோதீஸ்வரி மலர், மோகனதாஸ் ரமேஷ் ஆகியோரின் மைத்துனியும், அமரர் அற்புதராணி அற்புதம், முத்துராணி ராணி, அமரர் வசந்தராஜா வசந்தன், மகுடராஜா கண்ணன், நந்தினி ஆகியோரின் சகலியும், பாலசுந்தரம் சுந்தர், விஜயசேகரம் விஜி, பார்த்தீபன் தீபன், குகசேகரம் குகன் ஆகியோரின் சித்தியும், நிரோஜினி, சசிதர்ஷன், ஜெகரூபன், ஜெனிகா, ஜென்சிகா, சஞ்சய், சந்தோஷ், சரண் ஆகியோரின் அத்தையும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையான நேரத்தில் இறுதிச் சடங்குகளின் பின்னர் கிரிமத்தோரியம் தே ஜான்ஸ்ரால் தொன்னூற்றைந்து ரோ மாசல் சம்பா தொன்னூற்று மூன்று நானூற்று முப்பது வில்தனோஸில் பிற்பகல் ஒன்று பதினைந்துக்கு தகனக்கிரியை நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் யாவேரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சைபர் சைபர் முப்பத்து மூன்று ஆறு பதினாறு சைபர் ஐந்து முப்பத்தாறு ஐம்பத்தாறு.